ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி திங்கக்கிழமை. புயல் வந்து என்ன சொல்கிறது, வலுவடைந்து விட்டது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இன்றைக்கி காற்று தாழ்வு மண்டலமாக மாறி வலுவடைந்து விட்டது புயல் சொல்லி போட்டிருந்தாங்க. பட் ஆனால் இங்கே மழை பெஞ்சிட்டே இருக்குது, காற்றடிச்சிட்டே இருக்குது. காற்று லைட்டாக இருந்தாலும் சரியான சாரல் மழை மாதிரி தெரியும்னு நினைக்கிறேன், பெஞ்சிட்டே இருக்குது. சரி, நம்ம வந்து மழை பெஞ்சாலும் புயல் அடித்தாலும் நம்ம வேலை சாப்பாடு வேலை செஞ்சுன்னு தான் இருக்கணும் நம்ம வீட்டில். இப்போ துணி ஒரு பக்கம் போட்டு இப்போ தான் காய வச்சுருக்கேன். இதை பாருங்க, காய வச்சுருக்கேன். ட்ரையர் போட்டாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து ஊறிட்டுருக்கு, பாத்திரம் கிடக்கு. இது பார்த்திங்கன்னா சாப்பாட்டு வேலை, அரிசி போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல், பதார்த்தமும் சாப்பாடுமும் ஆகிட்டுருக்கு. காய் எடுத்து வச்சுருக்கேன் இன்றைக்கி செய்யறதுக்கு. குழம்புக்கு குருமா குழம்பு வைக்கலான்ட்டு குருமா குழம்பு வைக்க போகிறேன். பாருங்க, கடலை ஊறிட்டுருக்கு, கடலைப்பருப்பு. இது எதுக்குன்னா அது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக. மழை பெய்யறதால வந்து சுய உருண்டை சுய சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி குண்டால இட்லி அரிசி ஊறிட்டுருக்கு, அரிசி ஊறிட்டுருக்கு, மாவாட்டணும். மழை பெஞ்சாலும் மழை பெய்யலனாலும் நம்ம வேலை நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கணும், போயிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா தண்ணி மிஷின் போடுற தண்ணி இங்கே வரும். இதுதான் கழுவி விட்டுருக்கேன் எல்லாத்தையும் வைப்பர் வச்சு. இதே வேலை எனக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா, மழை பெஞ்சாலும் மழை பெய்யல நம்ம வேலையை நம்ம தான் செஞ்சிட்ருக்கணும். என்ன தண்ணியில் நம்ம தான் கையை வைக்கணும். நமக்கும் தான் குளிரும் எல்லாம் பண்ணும், என்ன பண்ணுறது? ஸோ பாருங்கள், இப்போ தான் வந்து முடிஞ்சிச்சு. ட்ரையரு கழுவி விட்டாச்சு. தண்ணியில் கையை வச்சா குளிருன்ட்டு வைக்காமையா இருக்க முடியும். துணி காய வச்சுருக்கோம். இந்த பக்கம் மழை பெஞ்சிட்ருக்கு. இன்னும் இப்படி வேடிக்கை பார்க்க வேண்டியதான். ஒரு பக்கம் சரியான குளிர். சரி ஓகே, ஒரு காப்பியை போட்டு குடிச்சிட்டு வேலையை கண்டினியூ பண்ணுவோன்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஏ சாப்பாடு செய்கிற வேலையை பார்க்க வேணாம். இந்த பாருங்க, இங்கே இருக்கு கிச்சன். இது முடிஞ்சோடனே கடகடன்னு குழம்பு வைக்கிற வேலையை பார்க்கணும். பொறுப்பாக என் பொண்ணு எழுந்திரிச்சு இன்றைக்கி ஸ்கூலுக்கு வேறு போயிட்டா. பாவம் குழந்தை மழையிலேயும் நனைஞ்சிட்டு. ரெயின் கோட்டு போட்டு விட்டுருக்கேன். இருந்தாலும் நம்மெல்லாம் வீட்டில் இருக்கும்போது அவள் மட்டும் இல்லையே மழையில் அப்படிங்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன செஞ்சாச்சு இதுதான் இன்றைக்கி வீடியோ. தனியாக இந்த சுய எப்படி செய்யணும் தனியாக ஒரு வீடியோ எடுத்து போடலாம், ஓகேங்களா? இன்றைக்கி இதெல்லாம் வாஷ் பண்ணணும். மழையில் யாருக்கு லீவ் விட்டாலும் நமக்கு லீவு கிடையாதுன்ற மாதிரி இன்றைக்கி விலாக் வச்சுக்கலாம். Okay friends, bye.
இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோஸ் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய். ஸ்நாக்ஸ்க்கு மழை ஒரு பக்கம் பெஞ்சிட்ருக்கு இல்லையா? பாருங்க, மழை பெஞ்சிட்ருக்கு ஒரு பக்கம். துணியெல்லாம் காய வச்சாச்சு. சரி அப்படியே ஓகே, கடலப்பருப்பு ஊற வச்சிருந்தேன் இல்லையா, அந்த கடலப்பருப்புல வந்து தீனி ரெடி பண்ணியாச்சு. மைதா மாவு, எண்ணெய் இதில் துவைச்சி துவைச்சி எடுத்தால் சுவை உருண்டை ரெடி. காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். மழை பெஞ்சா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எதனா ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடணும் போல் தோணுச்சா, சரி ஓகே மைதா மாவு கொஞ்சமாக இருந்துச்சு, கடலப்பருப்பு இருந்துச்சு, போட்டு மொம்மு செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம் நாங்கள். சூடாக பசங்களும் சாப்பிடுவாங்க இல்லையா. உருண்டையாக எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இதில் போட்டு டிப் பண்ணி இது பாருங்க, இப்படி டிப் பண்ணிட்டுன்னு அவ்வளோதான். இதே மாதிரி தான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டு போட்டு எடுக்கணும். நான் காமிக்கிறேன் மொத்தமாக போட்டுட்டு. இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் போடணும். நான் அதான் மூணு மூணாக போடுறேன். ஆல்ரெடி ஒன்று போட்டு எடுத்துட்டேன். மொத்தமாக போட்டுட்டு காமிக்கிறேன், எடுத்துகிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சிச்சு, எடுக்கிறேன். நல்லாயிருக்கும், இது செஞ்சு பாருங்கள். கடலப்பருப்பு வெல்லம் காசி ஊற்றி செய்ய வேண்டாம். தேங்காய் திருவி ஏலக்காய் பொண்ணு நறுக்கி போட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சது. சுட்டாச்சு, வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி இப்படி தான் விளாக் போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் மழையில் சேஃபாக இருங்க. பாய்.